இஸ்ரேலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 23 மலேசிய தன்னார்வலர்களும் பாதுகாப்பாக துருக்கிய தலைநகர் Istanbul சென்றடைந்துள்ளனர். செப்பாங்கில் உள்ள சுமுட் நுசாந்தாரா கட்டுப்பாட்டு மையம் அதனை உறுதிப்படுத்தியது. இஸ்ரேலின் ராமோன் விமான நிலையத்திலிருந்து நேற்று மாலை 6:40க்கு புறப்பட்ட Istanbul சென்றடைந்தவர்களை மலேசிய தூதரக அதிகாரிகள் மற்றும் துருக்கிய அரசாங்க பிரதிநிதிகள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். 36 துருக்கிய பிரஜைகள் உட்பட மொத்தமாக 137 தன்னார்வலர்கள் துருக்கிய அரசாங்கத்தின் ஏற்பாட்டில் டர்க்கிஷ் ஏர்லைன்ஸ் விமானத்தில் கொண்டு வரப்பட்டனர். இஸ்தான்புலில் தங்கி ஓய்வு எடுத்த பின் திங்கட்கிழமை வாக்கில் மலேசிய தன்னார்வலர்கள் தாயகம் திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தங்குமிட வசதியை வழங்கி தன்னார்வலர்களின் சோர்வை நீக்கி புத்துணர்ச்சியுடன் மலேசியாவுக்கு அனுப்பி வைக்க துருக்கிய அரசு முழு சிரத்தை எடுத்துள்ளது. இந்நிலையில் அவர்கள் பாதுகாப்பாக விடுவிக்கப்படுவதை சாத்தியமாக்கிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், துருக்கிய அதிபர் ரெசெப் தைப் எர்டோகன், ஜோர்டான் மற்றும் அமெரிக்க அரசுகளுக்கும் சுமுட் நுசாந்தாரா நன்றியை தெரிவித்தது. மனிதநேய உதவிகளை ஏற்றிக்கொண்டு பன்னாட்டு தன் ஆர்வலர்களுடன் காசாவை நோக்கி மேற்கொள்ளப்பட்ட குளோபல் சுமுட் புளோத்திலா கப்பல் பயணத்தின் போது இச்சம்பவம் நிகழ்ந்தது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
அண்மையில் நடைபெற்ற குளோபல் டிராவல் மீட் நிகழ்ச்சியில் அரசாங்கம் மதுபான விருந்தினை நடத்தியதாக வைரலான குற்றச்சாட்டை சுற்றுலா கலை கலாச்சார அமைச்சர் டத்தோஸ்ரீ தியோங் கிங் சிங் மறுத்துள்ளார். அவ்விருந்து சுற்றுலாத்துறையைச் சேர்ந்த தனியார் நிறுவனங்களின் நிதி ஆதரவில் நடத்தப்பட்டது, அரசாங்கத்தால் அல்ல என்றார் அவர். கலாச்சார நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்தது மற்றும் 2026 மலேசியாவுக்கு வருகை புரியும் ஆண்டு பிரச்சார இயக்கத்தை அறிமுகப்படுத்தியது என்ற அளவில் மட்டுமே அன்றிரவு டூரிசம் மலேசியா நிறுவனத்தின் பங்கு இருந்ததாக அவர் விளக்கினார். அவ்விருந்தில் பங்கேற்றவர்கள் மதுபான கிளாசுகளுடன் இருந்த புகைப்படங்களை பெர்சாத்து கட்சியைச் சேர்ந்த மஸ்ஜித் தானா நாடாளுமன்ற உறுப்பினர் டத்து மாஸ் எர்மியாத்தி சம்சுடின் மற்றும் பிற அரசியல் தலைவர்கள் சமூக ஊடகங்களில் பகிர்ந்ததை அடுத்து அந்த சர்ச்சை எழுந்தது. மது அல்லாத பானங்களும் போதுமான அளவுக்கு நிகழ்ச்சியில் பரிமாறப்பட்டதாக கூறிய தியோங், தவறான தகவல்களை அனைத்துலக அரங்கில் மலேசியா மீது தவறான கண்ணோட்டத்தை ஏற்படுத்திவிடும் என மாஸ் எர்மாத்தியை எச்சரித்தார்.
2026 மலேசியாவுக்கு வருகை புரியும் ஆண்டு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியமான துறையாக மாறும் என்பதால் உள்ளூர் சுற்றுலாத்துறையை விளம்பரப்படுத்துவதில் அனைத்து தரப்பும் கவனம் செலுத்த வேண்டுமென தியாங் வலியுறுத்தினார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
போதைப்பொருள் கடத்தல் குற்றத்திற்காக மலேசியரான பி பன்னீர்செல்வத்திற்கு தூக்கு தண்டனையை நிறைவேற்றுவதை சிங்கப்பூர் நிறுத்த வேண்டுமென புக்கிட் கெலுகோர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராம் கர்பால் சிங் கேட்டுக் கொண்டுள்ளார். பன்னீர் தற்போது எல்லை கடந்த போதைப்பொருள் கடத்தல் கும்பல் குறித்து நடைபெறும் விசாரணையில் முக்கிய சாட்சியாக உள்ளார். இந்த சமயத்தில் அவரை தூக்கிலிட்டால் விசாரணையை அது பாதிக்கக்கூடும் என ராம் கர்பால் கூறினார். 2018 முதல் 2025 வரை தாக்கல் செய்யப்பட்ட புகார்களை அடிப்படையாக கொண்டு மலேசிய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆக கடைசியாக செப்டம்பர் 25ஆம் தேதி 3 மணி நேரம் போலீசார் பன்னீரிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். அதன்போது ஜோஹர் மாநிலத்தில் இயங்கியதாக நம்பப்படும் கும்பல் குறித்த முக்கிய தகவல்களை பன்னீர் அளித்ததாகவும் ராம் கர்பால் தெரிவித்தார். எனவே விசாரணை முடிவடைவதற்கு முன்பே தூக்கு தண்டனையை நிறைவேற்றுவது என்பது அப்பாவி பொதுமக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தும் போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களுக்கு உற்சாகமாக அமையும். இதனால் பொதுமக்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுவார்கள் என்றும் அவர் எச்சரித்தார். 51.84 கிராம் போதைப்பொருள் கடத்தியதாக 2017ஆம் ஆண்டு சிங்கப்பூர் உயர் நீதிமன்றத்தால் பன்னீர் மரண தண்டனை விதிக்கப்பட்டார். அவரது மேல்முறையீடுகளும் பொது மன்னிப்பு கோரிக்கையும் நிராகரிக்கப்பட்டுவிட்டன. இந்நிலையில் வரும் புதன்கிழமை தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படும் என பன்னீரின் குடும்பத்தாருக்கு சிறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at bridgestoneaseanamateur.com.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
சிரம்பானில் உள்ள தாமான் புக்கிட் கிறிஸ்டல் பகுதியில் வீட்டின் வேலி கான்கிரீட் தூண் சரிந்து மேலே விழுந்ததில் 2 வயது குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. வெள்ளிக்கிழமை இரவு 7:15 மணியளவில் அப்பெண் குழந்தை தன் அக்காவுடன் விளையாடிக் கொண்டிருந்த போது அத்துயரச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. குழந்தை உடனடியாக துவாங்கு ஜாஃபார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் இரவு 9:14 மணிக்கு அது மரணமடைந்ததாக மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். ரெம்பாவ் மருத்துவமனையில் நடத்தப்பட்ட உடற்கூறு பரிசோதனையில் தலையில் ஏற்பட்ட கடுமையான காயமே மரணத்திற்கு காரணம் என தெரிய வந்தது. இச்சம்பவம் திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இது போன்ற விபத்துகளை தவிர்க்க வீடுகளின் கட்டிட அமைப்புகள் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்யுமாறு பொதுமக்களுக்கு இவ்வேளையில் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகா.
பஹாங்கில் சுமார் 60 வயது முதியவர் ஒருவர் 9.1 மீட்டர் உயரமுள்ள தென்னை மரத்தில் ஏறிய போது மயங்கி விழுந்தார். இச்சம்பவம் நேற்று காலை 11 மணிக்கு மேல் தெமர்லோ மாரான் சாலையிலுள்ள தாமான் ஜெயா 2 பகுதியில் நிகழ்ந்தது. அந்நபர் தானே உருவாக்கிய சிறப்பு கருவியை பயன்படுத்தி தென்னை மரத்தில் ஏற முயன்ற போது திடீரென சோர்வால் மயங்கி மரத்தின் மேலேயே சிக்கிக் கொண்டார். இதை கண்ட கிராம மக்கள் உடனடியாக அவசர உதவி எண்ணை தொடர்பு கொண்டனர். 9 வீரர்கள் கொண்ட தீயணைப்பு மீட்பு குழு சம்பவ இடம் விரைந்தது. அவர்கள் தீயணைப்பு வண்டியின் ஏணி மற்றும் கயிற்றை பயன்படுத்தி அம்முதியவரை பாதுகாப்பாக கீழிறக்கினர். பின்னர் அவர் மருத்துவ குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டார். அந்நபரின் உடல்நிலை தற்போது சீராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Colours of இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம், the largest northern international Deepavali Expo, CRC South Kedah Chinese Recreational Club Kulim கெடாவில் மற்றும் Big India Deepavali Expo Johor edition, Top End Shopping Centre, Tebrau, Johor பாருவில். ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்கியாச்சு. CRC Kulim Kedah மற்றும் டாப் அண்ட் தெப்ரா ஜோஹர் பாருவில்.
பாலஸ்தீன போராளி கும்பலான ஹமாஸ் விரைந்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் எல்லா ஒப்பந்தங்களும் ரத்து செய்யப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். அமைதி திட்டத்தை முன்னகர்த்தி செல்ல வாய்ப்பளிக்கும் வகையில் இஸ்ரேல் தற்காலிகமாக குண்டுவீச்சை நிறுத்தியுள்ளது பாராட்டத்தக்கது. ஆனால் ஹமாஸ் விரைவாக செயல்பட வேண்டும், இல்லையெனில் விளைவுகள் கடுமையாக இருக்கும் என தனது ட்ரூத் சோஷியல் சமூக ஊடகத்தில் அவர் பதிவிட்டார்.
அமெரிக்கா தாமதத்தை சகிக்காது, காசா இனி அச்சுறுத்தலாக இருக்கக்கூடாது என்றார் அவர். ஹமாஸ் சிறைப்பிடித்துள்ள பிணை கைதிகளின் விடுதலை குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ட்ரம்பின் மருமகன் ஜெரட் குஷ்னர் மற்றும் அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃப் எகிப்துக்கு சென்றுள்ள நிலையில் ட்ரம்ப் அந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். தான் முன்வைத்த 20 அம்ச காசா அமைதி திட்டத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டது வரலாற்றுப்பூர்வ முன்னேற்றம் என கூறி இஸ்ரேல் குண்டுவீச்சை உடனே நிறுத்த வேண்டும் என ஒரு நாளுக்கு முன்னர் தான் ட்ரம்ப் கேட்டுக்கொண்டிருந்தார். மேலும் காட்டார், துருக்கி, சவுதி அரேபியா, ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகள் பேச்சுவார்த்தையில் செய்த உதவிக்கும் அவர் நன்றி தெரிவித்தார். மத்திய கிழக்கில் ஒரு வழியாக அமைதியை நிலைநாட்டப் போகிறோம் என்றும் ட்ரம்ப் பெருமிதம் தெரிவித்திருந்தார். இத்தாலியின் மிலான் நகரிலிருந்து இங்கிலாந்தின் லண்டன் சென்ற ரயனேர் விமானம் 2 பயணிகளின் விசித்திர நடவடிக்கையால் பிரான்சில் அவசரமாக தரையிறங்கியது. ஒருவர் தனது கடப்பிதழை கிழித்து அதன் பக்கங்களை மென்று தின்று கொண்டிருந்தார். மற்றொருவரோ விமான கழிப்பறையில் கடப்பிதழை கழிவு நீரில் போட்டு உள்ளே தள்ள முயன்றார். இச்சம்பவம் பயணிகளிடையே பரபரப்பை ஏற்படுத்தியது. சிலர் இதை எனது வாழ்நாளிலேயே மிக பயமுறுத்தும் 15 நிமிடங்கள் என விவரித்தனர். நிலைமை மோசமானதால் விமானி விமானத்தை பாரிஸில் அவசரமாக தரையிறக்க முடிவு செய்தார். பாதுகாப்பாக தரையிறங்கிய பிறகு பிரான்ஸ் அதிகாரிகள் அவ்விரு பயணிகளையும் கைது செய்தனர். நிலைமை சீரானதும் விமானம் மீண்டும் லண்டனுக்கு தனது பயணத்தை தொடர்ந்தது. இக்கட்டான சூழலை விமான பணியாளர்கள் நிதானமாக கையாண்டதாக பயணிகளில் பலர் கூறினர்.
Big India and Colours of India பிரம்மாண்டமாக வழங்கும் பிக் இந்தியா தீபாவளி எக்ஸ்போ 1-இலிருந்து 5 அக்டோபர் வரை இதுவரை இல்லாத கொண்டாட்டம். தீபாவளி ஷாப்பிங் மேளா டாப் அண்ட் ஜோ பார்வில். தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். புத்தம் புதிய designs, latest collections, boutique items, பலகாரங்கள், டெக்கரேஷன்ஸ், திரும்பிய பக்கமெல்லாம் லட்சக்கணக்கான பொருட்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் ஃபேவரட் ஆர்டிஸ்டின் ultimate meet and greet. Deepavali ஷாப்பிங்கிற்கு ready ஆகுங்க. டாப் அண்ட் ஜோ பார்வில் big sale, big discounts.
அமெரிக்காவின் டெக்சஸ் மாநிலத்தில் உள்ள டாலஸ் நகரில் ஹைதராபாத்தைச் சேர்ந்த 27 வயது இந்திய மாணவர் சந்திரசேகர் போல் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தார். அவர் பணிபுரியும் பெட்ரோல் நிலையத்தில் வெள்ளிக்கிழமை இரவு அடையாளம் தெரியாத நபர் துப்பாக்கியால் அவரை சுட்டதாக தெரிவிக்கப்பட்டது. 2023ஆம் ஆண்டு உயர்கல்விக்காக அமெரிக்கா சென்ற சந்திரசேகர் 6 மாதங்களுக்கு முன் தனது முதுகலை படிப்பை முடித்து முழு நேர வேலையை தேடிக்கொண்டிருந்தார். இந்த இடைப்பட்ட காலத்தில் அந்த பெட்ரோல் நிலையத்தில் அவர் பகுதி நேரமாக வேலை செய்து வந்தார். இந்நிலையில் அவர் மர்ம நபரால் சுட்டுக் கொல்லப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஹியூஸ்டனில் உள்ள இந்திய தூதரகம் சந்திரசேகர் குடும்பத்துடன் தொடர்பில் இருந்து உரிய உதவிகளை வழங்கி வருவதோடு உள்ளூர் போலீசாரின் விசாரணைக்கும் ஒத்துழைத்து வருகிறது. இவ்வேளையில் தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்ததுடன் சந்திரசேகரின் உடலை சொந்த ஊருக்கு கொண்டு வர அரசாங்கம் அனைத்து உதவிகளையும் வழங்கும் என்று உறுதியளித்தார். இச்சம்பவம் அமெரிக்காவில் உள்ள இந்திய மாணவர்கள், குறிப்பாக பகுதி நேர வேலை செய்து வருபவர்களின் பாதுகாப்பு குறித்த கவலைகளை மீண்டும் எழுப்பியுள்ளது.